ஒரு ஆழமான ஆணித்தரமான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தினுடைய கரு என்னவாக இருக்கிறது? கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இந்த நாட்டை, இந்த தேசத்தை தன்னை அழுக்காக்கிக் கொண்டு சுத்தம் செய்கின்ற தூய்மை பணியாளருடைய ஒரு மகத்தான கோரிக்கை, அவனுடைய சுயமரியாதைக்கான கோரிக்கை, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான கோரிக்கை, அவருடைய வாழ்வுரிமைக்கான கோரிக்கை. அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி இங்கு தேனி மாவட்டத்தில் குறிப்பாக அரியநகர் நகராட்டத்தை முன்னெடுத்திருக்கலாம். பல்வேறு இயக்கங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கோரிக்கை வைத்திருக்கலாம். ஆனால் இங்கு தனித்தனியாக கோரிக்கை வைத்த பிறகு அந்த கோரிக்கைகளாக ஒன்று அமைப்பாக சேர்ந்து இந்த அணிதிரண்டு இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த இடத்தில் போராட்டத்தை நாம் முன்னெடுத்து சென்று கொடுக்கிறோம் என்றால் அந்த போராட்டம் இன்னும் முழுமையாக வெற்றி பெறவில்லை என்பது அர்த்தம். நாம் வைத்திருக்கின்ற கோரிக்கையை இங்க இருக்கக்கூடிய அரசு, இங்க இருக்கக்கூடிய நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்வாகம் சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை, அதை நிறைவேற்றப்படவில்லை என்பது அர்த்தம். அதை தொடர்ச்சியாக ஒரு போராட்டங்களை, கோரிக்கையை முன்னெடுத்துக் கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த ஆட்சி நிர்வாகமும் இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுகவும் ஏன் இந்த தூய்மை பணியாளருடைய நலன் கருதி செவிசாய்க்கப்படவில்லை? அவருடைய வாக்குரிமை பெற்று பெற்று அரசியல் அதிகாரத்துக்கு போகின்ற நீங்கள், அவருடைய வாழ்வாதாரம் இங்கு சீர்கேடாக இருக்கிறது, அவருடைய வாழ்வுரிமை இந்த இடத்துல பறிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய அன்றாட பிழப்புகள் இங்கு நசுக்கப்படுகிறது, இங்கு தொழிலாளர்கள் அடிப்படையில் அவர்கள் கொத்தடிமைகளாக ஆக்கப்படுகிறார்கள் என்று அந்த சிந்தனையை கருதி அவருடைய வாழ்வுரிமையை செவிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை ஏன் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு வரவில்லை? காரணம் என்ன? வருடத்துக்கு ஒரு முறை தேர் திருவிழாவிற்கு வருகின்ற அந்த தேர்தல் காலம் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருடைய ஓட்டு தேவை. அம்மா தாயே, எனக்கு ஓட்டு போடுங்கள், எனக்கு வாக்களியுங்கள், உங்கள் பெற்ற பிள்ளையாக என்னை ஜெபிக்க வையுங்கள். அப்படி ஜெபிக்க வைத்தால், வெற்றி செய்ய வைத்தால் உங்களுடைய அனைத்து உரிமையும் அனைத்து கடமையும் செய்து முடிக்கின்ற முதல் பிள்ளையாக இருப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி சொன்ன பிள்ளைதான் அந்த அரியணையில் ஆட்சி ஏறியதற்கு பிறகு இன்று வரை இங்கே தூய்மை பணியாளருடைய போராட்டம் போராட்டமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவல நிலையாக போராட்டம் இருக்கிறது. வாக்கு கொடுத்த இந்த மக்கள், வாக்கு போட்ட மக்கள் இன்று வாக்கரிசி போடுகின்ற நிலைமைக்கு இங்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தை, இங்க இருக்கக்கூடிய தமிழக தமிழக அரசு ஏன் செவிசாய்த்து கேட்கப்படவில்லை? அவர் கீழ் இயங்குகின்ற தமிழகத்தினுடைய கீழ் இயங்குகிற தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் அவர்கள் ஏன் இந்த பொறுப்பை உணர்ந்து செவிசாய்க்கப்படவில்லை? இவ்வளவு தூரம் போராடுகிறார்களே, இவ்வளவு தூரம் வருகிறார்களே, இவருடைய போராடுதலுடைய கருத்தை உள்வாங்கி அந்த போராட்டத்தை நிறைவேற்றினால் என்ன, ஏன் அவர்கள் கருத்தாக்கப்படவில்லை? காரணம் என்னவென்றால், இவர்கள் எல்லாம் தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள்.
தெரு கூட்டுபவர்கள், குப்பை அள்ளுபவர்கள், கழிவுகளை அள்ளுபவர்கள், அதை சார்ந்து நிர்வாகத்துறையில் எண்ணற்ற முறையில் ஓட்டுநர்களாக பிற அதிகாரிகளாக பணிபுரிபவர்கள் என்றுதான் இலக்காரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதுவே ஆளும் வர்க்கத்தில் அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்கள் ஏதேனும் போராட்டத்தை முன்னெடுத்தால், சாதி ஆண அதிகாரத்தில் உள்ளவர்கள் உயர்ந்தவர்கள் என்று போராட்டம் கையெடுத்தால் இந்நேரம் இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேறியிருக்கும். ஆனால் இந்த கோரிக்கை எப்படியாக பார்க்கப்படுகிறது? தொழிலாளர்கள் தாண்டி, பாட்டாளி வர்க்கத்தை தாண்டி, சாதியின் அடிப்படையில் பார்க்க சாதியின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. சாதியின் அடிப்படையிலும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் இங்கே நாங்கள் ஆழமாக கருத்துக்களை வைக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய தேனி நகராட்சி அள்ளிநகரத்தினுடைய நிர்வாகம் ஆணை கேவலமான சில விஷயங்களை இந்த நிர்வாகம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த நிர்வாகத்தை ஏன் எதற்கு என்று தட்டி கேட்டால் அவர்களை பணியிட நீக்கம் செய்வதும், அவரை மிரட்டுவதும், அவர்களை தவிர்த்து வேற பணியாட்களை போட்டு ஆட்களை மாற்றுவதும் ஒரு வாடிக்கையான போக்காக இந்த இடத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழகத்திலே அதிகமான தொழிலாளர்களை வீரியமாக இயங்குகின்ற ஒரு மாவட்டம் என்னவென்றால் அது தேனி மாவட்டம் தான்.